இந்த காணொளியில ரொம்பவுமே துயரமான ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போறோம். அதையும் தாண்டி இலங்கை மக்களாக சோஷியல் மீடியா யூஸ் பண்ற தனிநபராக எல்லாருமே வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னும் சொல்லணும். நான் சொல்ல போகிற இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தெரியல. நானுமே இந்த சம்பவத்தை கேட்டதுக்கு பிறகு என்னால் இன்னுமே அதுலேருந்து மீண்டு எழுந்து வர முடியலை. ராமச்சந்திரன் புவனேஸ்வரன், இவருக்கு 34 வயது தான் ஆகுது. இவருடைய எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் Murali அப்படிங்கிற பெயரில் இவரை குறிப்பிட்டு கூறும்போது எல்லாருக்குமே தெரியும். இவர் நைட் வெளிமட பேருந்தில் பயணம் செய்துட்டு இருக்கும்போது இவர் இறங்க வேண்டிய பகுதியிலிருந்து ரொம்ப தூரம் தாண்டி போயிட்டாரு. காரணம் நித்திரை. இவர் போகிற வழியிலேயே டயர்டில் ரொம்பவே அசந்து தூங்கியிருக்காரு. தூங்கினால இவர் இறங்க வேண்டிய இடத்துல இறங்காம தாண்டி தொலைதூரம் தாண்டி, அதாவது ரம்போட பகுதியில போய் இறங்கியிருக்காரு. அப்போ நேரம் 2 மணி, இரவு 2 மணி. அந்த நேரத்துல எந்த இடத்துல இருக்கோம்னு தெரியல, யாருமே இல்லாத ஒரு பகுதி, இருட்டு. இப்படி இருக்கிற சமயத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு வீட்டை கதவை தட்டி உதவி கேட்கறதுக்காக போயிருக்கார். கதவை தட்டின உடனே அந்த வீட்டில் இருக்கவங்க இவர் என்ன சொல்ல வாரார் அப்படிங்கிறதையுமே விளங்கி கொள்ளாம, அவர் யாருன்னும் தெரியாம, எந்தவித கேள்வியுமே கேட்காம அவங்களாவே இவர் ஒரு திருடர் அப்படின்னு முடிவு பண்ணி கதவை திறந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து Murali யை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கிறது மட்டும் இல்லாம ஒரு மரத்துல கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க. அதை நிறைய பேர் வீடியோவும் எடுத்திருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துக்கு போலீசார் விரைந்து வந்திருக்காங்க. போலீசார் விரைந்து வந்து Murali யை அவங்களுடைய கஸ்டடியில எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போய் மருத்துவ பரிசோதனை எல்லாமே செய்து பார்த்ததுக்கு பிறகுதான் தெரியும் Murali திருடர் அல்ல, அவர் ஒரு நிரபராதி அப்படிங்கிறது. பிறகு ஒரு வழியா அவருடைய உறவினர்களுக்கு எல்லாமே கதைச்சு அவரை ஒரு வழியாக சேஃபா ஒப்படைச்சிட்டாங்க. ஆனா அதோட இந்த பிரச்சனை முடியல. உறவினர்கள் கிட்ட பத்திரமா சேர்த்து வைத்ததுக்கு பிறகு Murali தன்னுடைய மொபைல்ல சோசியல் மீடியாவை பார்க்கும்போது அவரை கொடூரமா மரத்துல கட்டி வைத்து அடித்த காணொளிகள் அதிவேகமாக பகிரப்பட்டிருக்கதை பார்த்திருக்காரு. அதை பார்த்த அவர் தாங்கி கொள்ள முடியாத துயரத்துக்கு போய் தற்கொலை செய்து இப்ப இந்த உலகத்தை விட்டே போயிட்டார். தவறு செய்யாம இவ்வளவு அவமானத்தை அனுபவித்ததுக்கு பிறகு தான் எப்படி உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற முடிவுல தான் Murali இந்த ஒரு அதாவது தற்கொலை செய்துக்கணும் அப்படிங்கிற முடிவையே எடுத்திருக்காரு. இது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுட்டு தான் வராங்க. ஆனாலுமே இதுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? யாருக்கு தண்டனை கிடைக்க போகுது? காணொளிகளை எடுத்தவங்களையா, அல்லது சோசியல் மீடியாவில் இந்த செய்தி உண்மையா இல்லை தவறான செய்தியான்னு தெரியாம பகிர்ந்தவர்களையா, அல்லது உதவிக்காக கதவை தட்டும்போது திருடன்னு அவங்க தவறாக நினைத்ததையா? யாருக்கு இந்த தண்டனை? இனிமே இதை விசாரணை செய்து என்ன ஆக போகுது?
ஒன்றே ஒன்று தான், என்னை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் யாராவது பதிவிடுறாங்கன்னா 1க்கு 100 தடவை அதை சரியா அல்லது பிழையா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நீங்கள் பகிர்றதுக்கு ஆரம்பிங்க. சோஷியல் மீடியாவில் ஒரு ஷேர் பண்ணதுனால ஒருவருடைய வாழ்க்கையே இன்னைக்கு இல்லை, அந்த மனிதரே இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கும்போது இந்த சோஷியல் மீடியாலாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அவர் அடிக்கிற மாதிரியான காணொலிகள் இன்னுமே இருக்குது சோஷியல் மீடியாவில். அதை எனக்கு அதெல்லாம் வீடியோவில் போட்டு இந்த விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தோணவே இல்லை. அதை பார்த்த உடனேயே உண்மையாக கோபம் தான் வந்தது. யாரோ ஏதோ போடுறாங்க, என்ன ஏதுன்னு தெரியாமல் நாமளும் பகிர்றோம். ஒரு கட்டத்துக்கு பிறகு இது சரியா பிழையா என்ன நடக்குது நம்மளை சுற்றி அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த நிலைமை யாருக்கும் வரலாம். கதைக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக நான் இப்படி தான் இப்படி தான் கதைச்சிருவாங்க. அல்லது இப்படி ஒன்று நடக்கும்போது அதை தாண்டி வரக்கூடிய மனப்பான்மை இருக்கவங்க இல்லை நான் பண்ணது தவறு இல்லைன்னு ஒரு வீடியோவை மறுபடியும் அவங்க போஸ்ட் போட்டுட்டு விட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமுமே அவருக்கு தோணாததுனால ஈஸியாக எனக்கு தற்கொலை தான் பண்ண முடியும் அப்படின்னு இப்போ அவர் இல்லாமலே போயிருக்காரு. இவருடைய மரணம் எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகப்படுத்துது. சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய எல்லா செய்திகளும் உண்மை கிடையாது. அதே போல சமூக வலைத்தளங்கள் நம்முடைய வாழ்க்கையுமே நிர்ணயிக்க போகிறது கிடையாது. தவறுதலாக பகிரப்படக்கூடிய ஒரு காணொளி அல்லது புகைப்படம் மூலமாக ஒருவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு தாக்கமாகுது அப்படிங்கிறது இந்த செய்தி மூலமாக எல்லாருக்குமே புரிந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போதுமே எதுவுமே செய்ய முன்னாடி ஆராய்ந்து கவனமாக செயற்படுங்க. இன்னும் ஒரு காணொளியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.